siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி ரொம்பவே சந்தோஷமாக வித்யா கிட்ட சொல்கிறாங்க, எப்படியோ இந்த பெரிய பொறுப்பை சிட்டிக்கிட்ட கொடுத்தாச்சு. சிட்டி அந்த கதிரை தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக முப்பது லட்ச ரூபா பணத்தையும் திருப்பி வாங்கி தந்துருவாரு. நாங்கள் ஏமாந்த பணத்தை நாங்களே திருப்பி கண்டுபிடிச்சிட்டோன்னு அந்த முப்பது லட்ச ரூபா பணமும் கிடைச்ச உடனே விஜயாத்த கிட்ட கொடுத்து அந்த பணத்தெல்லாம் தந்து நல்ல பேர் வாங்கணும். இந்த மீனா முத்து என்றைக்குமே எங்களை அவமானப்படுத்தாதபடிக்கு நாங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே வித்யா சொல்கிறாங்க, நீ தான் அந்த சிட்டியை ரொம்ப நம்புற, ஆனால் எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லை. அந்த சிட்டி பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வான், உன்னையே ஏமாத்தாம இருந்தா சரிதான். சரி ரோகிணி, எனக்கு வேலை இருக்கு, நான் அப்புறமா வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கடையில் இருக்க மனோஜ் யோசிக்கிறாரு, இந்த ரோகிணி என்னடானா எல்லார் முன்னாடியும் நாங்களே பணத்தை கண்டுபிடிக்கிறோன்னு ரொம்பவே தைரியமாக சொல்லிட்டு போயிட்டா. ஆனால் என்னால் எப்படி அந்த கதிரை கண்டுபிடிச்சி பணத்தை வாங்க முடியும்? ரோஹிணியோட மாமாக்கு ஃபோன் பண்ணி முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கி கொடுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. உங்கள் அப்பா கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் உனக்கு தானே சேரும், எப்படியும் இந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உன் சொந்தக்காரங்க கிட்ட கேட்டாவது வாங்கி கொடுன்னா உடனே திட்ட ஆரம்பிக்கிறா. எனக்கு ரோஹிணியை நினச்சி என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மனோஜும் உடனே ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி, ஆமாம் ரோஹிணி, அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் இனி முத்துவும் மீனாவும் பணத்தை கண்டுபிடிக்க வேண்டாம், ஏமாந்த பணத்தை நாங்களே தேடி கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னியே, அது மட்டும் இல்லாமல் யார்கிட்டயோ உதவி கேட்க போறேன்னு சொன்னேன், என்ன உன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்க போறியா, இல்லை வந்து யார் தான் நம்மளுக்கு உதவி செஞ்சு கதிர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி தருவாங்க, நீ எதுக்கு ரோகிணி இப்படிலாம் சொன்ன, இப்போ பாரு முத்துவும் மீனாவும் இதை கண்டுக்க கண்டுக்கவே மாட்டாங்க, முத்துவாவது அங்கே இங்கேன்னு தேடி கண்டுபிடிச்சி பணத்தெல்லாம் வாங்குவான்னு பார்த்தா நீ வேற இப்படி செஞ்சிட்டியே ரோகிணி, எப்படி நம்மளுக்கு முப்பது லட்ச ரூபா பணம் திருப்பி கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு மனோஜ். அதுக்குடனே ரோஹிணியும், எல்லா ஏற்பாடையும் நான் செஞ்சுட்டேன், நீ உன் கடையில் இருக்க வேலையை மட்டும் பாரு, சீக்கிரமாகவே அந்த கடைக்கு நீ ஓனர் ஆகணும், மறுபடியும் இங்கே அண்ணாமலை அங்கிள் அந்த கடை பக்கமே வராதபடிக்கு செய்யணும், அதுக்கு நான் எல்லா ஏற்பாடையுமே செஞ்சுட்டேன், பணம் சீக்கிரமாகவே கைக்கு வந்துடும், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லும்போது, ரோகிணி எனக்கு தெரியாமல் ஏதாவது செய்யறியா என்ன, அதனால எந்த பிரச்சனையும் வந்துடாம பார்த்துக்கோ ரோகிணி, வீட்டில் அப்புறம் முத்து மீனா முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போயிடும், ஏற்கனவே இந்த முத்து பணத்தை கண்டுபிடிச்சு கொடுத்தா கூட ஏதோ நம்ம பணம் அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம், ஆனால் நீ மறுபடியும் ஏதாவது தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டேன்னா நான் நம்ம அதுக்கப்புறம் அவமானப்பட்டு நிற்கணும், அம்மா இருக்கிற கோவத்தில் அப்புறம் நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க, எது செஞ்சாலும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக யோசிச்சு செய் ரோகிணி அப்படின்னு சொல்ல, மனோஜ் உன்னை நம்பினா அந்த பணம் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும், அதனால் எல்லா ஏற்பாடையுமே நான் மாட்டிக்காதபடிக்கு தான் செஞ்சுருக்கேன், நீ கவலைப்படாமல் உன் வேலையை பாரு, எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஃபோனை வை மனோஜ் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க ரோகிணி. தன்னுடைய ஆஃபீஸ்க்கு போன இங்கே சிட்டியும் இந்த ரோகிணி முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி ஒரு பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்கன்னா ரோகிணி நிஜமாவே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாதான் இருந்திருப்பாங்களோ, ஆனால் ரோகிணியவே ஒருத்தன் ஏமாத்திருக்கானா, அவனை எப்படியாவது பார்க்கணுமே கண்டுபிடிக்கணுமே, இந்த பணத்தை வாங்கி நாம் எதுக்கு ரோகிணி கிட்ட கொடுக்கணும், நாமளும் அங்கே இங்கன்னு எல்லாருக்கும் நிறைய வட்டி பணத்தை கொடுத்தாலும் இங்கே என்னைக்கு முத்து வந்து நம்மளை வெளுத்து வாங்கிட்டு போனானோ அன்னையிலேருந்து நம்ம மேலே உள்ள பயமே இல்லாமல் ஆயிடுச்சு. யாரும் ஒழுங்கா வட்டி பணத்தை தர மாட்டேங்கிறாங்க. இந்த ரோகிணி மட்டும்தான் சரியாக வட்டி பணத்தை மாதம் மாதம் கொடுக்குறாங்க. இவங்களும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு தானே, அதனால் இந்த முப்பது லட்ச ரூபாலாம் அவங்களுக்கு ஒரு பெரிய பணமே இல்லை. அதனால் இந்த பணத்தை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி நாமளே வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பணத்தை பற்றி கேட்டால் பிஏ தினேஷ் உங்களை பற்றின எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டான்னு பிஏ தினேஷை பற்றி சொன்னால் அப்புறம் ரோகிணி வாய் திறக்க மாட்டாங்க, பணத்தையும் கேட்க மாட்டாங்க. அவங்களா வந்து இந்த பணத்தை பற்றி என்கிட்ட சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டாங்க இந்த ரோகிணி. இந்த பணம் கிடைக்கும், அந்த கதிரை கண்டுபிடிச்சி முப்பது லட்ச ரூபா பணத்தையும் வாங்கி தருவேன்னு என் மேலே நம்பிக்கையாக இருக்கிறாங்க. ஆனால் நான் நல்லவன் இல்லைன்னு ரோகிணி புரிஞ்சுப்பாங்க சீக்கிரமாகவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேற திட்டம் போட்டுட்ருக்காரு சிட்டி. பார்லரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரோஹிணி எப்பயும் போல் வீட்டுக்கு போக உடனே விஜயா கேட்குறாங்க, என்னம்மா ரோகிணி முகமே ரொம்ப களைப்பாக இருக்கே, ரொம்ப வேலையாமா அப்படின்னு கேட்க, ஆமாம் காலையில் நின்று காலையிலேருந்து இப்போ வரைக்கும் நின்னே வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது, நம்ம வீட்டுக்காக தான் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு தானமா சொல்கிறது, உன் மாமா கிட்ட இருந்து சீக்கிரமாகவே பணத்தை வாங்கு, அப்படி உனக்கு நிறைய பணம் கிடைச்சாலோ இல்லை உன் சொத்து உன் பேருக்கே வந்தாலோ நீ சந்தோஷமாக வேலைக்கே போகாமல் வீட்லேயே இருக்கலாம்ல, இதை விட பெரிய வீடாக வாங்கி நம்ம எல்லாரும் அங்கேயே போயிடலாம்ல, நீ எதுக்குமா இந்த சின்ன வீட்டில் இருந்து குடும்பத்துக்காக கஷ்டப்படணும், அதுக்காக தான் சொல்கிறேன், உன் மாமாவோட ஃபோன் நம்பரையாவது என்கிட்ட கொடு, நானே பேசி புரிய வைக்கிறேன். இப்போ மனோஜ் இருக்கிற நிலைமைய அவருக்கு சொல்லி புரிய வச்சா முப்பது லட்சம் என்னம்மா ஒரு கோடி ரூபாயை கூட கொண்டு வந்து தந்துருவாரு. நீ தான் உன் மாமா கிட்டேயும் பேச மாட்டேங்கிற, உன் சொந்தக்காரங்க கிட்டேயும் பேச மாட்டேங்கிற, என்னன்னு சொல்றது. இதில் வேற மீனா முத்து முன்னாடி கதிரை தேடி கண்டுபிடிச்சி பணத்தை சீக்கிரமாக நான் வந்து வாங்கிடுவேன் வேற சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நடக்கிற மாதிரியா இருக்கு. பணத்தை எடுத்துட்டு போன அந்த கதிரும் கதிரோட ஒய்ஃபும் இங்கேயேவா இருப்பாங்க? அவங்க எங்கே போயிருக்காங்களோ, எப்படிம்மா உன்னால் கண்டுபிடிக்க முடியும்? இதுக்கு பேசாமல் உன் மாமா கிட்டேயே நீ பணத்தை வாங்கிடலாமே அப்படின்னு விஜயா சொல்லும்போது அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக தான் இருக்குது, ஆனால் அப்பப்போ பணம் கேட்டு மாமாவுக்கும் இல்லை எங்கள் அப்பா கிட்டேயாவது கேட்டு வாங்கி கொடுங்கன்னு நான் சொன்னால் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? பணத்துக்காக மட்டும்தான் ரோஹிணி ஃபோன் பண்ணுறான்னு என்னை பற்றி தப்பாக பேச மாட்டாங்களா? எனக்குன்னு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க, ஆனால் அவங்க யாரும் எங்களை மாதிரி வசதி படைச்சவங்க இல்லையே அவங்கக்கிட்ட பணத்தை கேட்டு வாங்குறதுக்கு. எனக்குன்னு இப்போ இருக்கிறது என் மாமா மட்டும்தான், என் அப்பாவும் உள்ளே இருக்காரு. அதனால் இப்போதைக்கு அவங்கக்கிட்ட பணம் கேட்டு வாங்கக்கூடிய நிலமையில நான் இல்லை, என்னை புரிஞ்சுக்கோங்க. நானே கதிரை தேடி கண்டுபிடிக்கிறேன், அதுக்குண்டான ஒவ்வொரு ஏற்பாடையும் நான் செஞ்சிட்ருக்கேன். சீக்கிரமாகவே பணம் கிடைச்ச உடனே பணத்தை உங்ககிட்ட தான் ஆண்டி கொடுப்பேன். அந்த பணமே எனக்கு வேண்டாம். ஏற்கனவே ஜீவா கொடுத்த பணத்தை நான் உங்ககிட்ட கொடுத்துருந்தா நான் இப்படி அவமானப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. இனி நான் மனோஜுக்கு மட்டும் இல்லை யாருக்குமே உதவ மாட்டேன், பணம் கிடைச்ச உடனே தந்துடுறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே சிட்டியும் ஒரு வழியாக அந்த கதிரோட ஃபோட்டோவை கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் இங்கே சிட்டி மாதிரியே அங்கே எத்தனை பேர் இருக்காங்களோ எல்லாருக்கும் அந்த கதிரோட ஃபோட்டோவை அனுப்பி வச்சு, இந்த ஆள் கிடைச்சா உடனே என்கிட்ட சொல்லுங்க, அவங்ககிட்ட இருந்த முப்பது லட்ச ரூபா பணம் வாங்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு இங்கே சிட்டிக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கதிரோட ஃபோட்டோவை அனுப்ப கதிரும் கதிரோட ஒய்ஃபும் வேற ஒரு ஊரில் ரொம்ப சந்தோஷமாக இந்த பணத்தை வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நினச்ச மாதிரி அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் சிட்டியோட ஆளுங்க இங்கே கதிரோட ஃபோட்டோவை பார்க்க, இது என்னவோ நம்ம சிட்டி அண்ணன் அனுப்புன அந்த ஃபோட்டோ மா ஃபோட்டோவில் இருக்கிற ஒரு மாதிரியே இருக்கே, அவர் அப்போ இந்த ஊருக்கும் வந்துட்டாரா, நல்லதா போச்சு, நம்ம கண்ணில் வசமாக மாட்டிக்கிட்டாரு, சிட்டி அண்ணங்கிட்ட சொல்லிட வேண்டிதான், இவன் வேற முப்பது லட்ச ரூபா பணம் தரணும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிட்டிக்கு தெரிஞ்சவர் சிட்டிக்கு ஃபோன் பண்ணி கதிர் இருக்கிற விஷயத்த சொல்லவும் உடனே இங்கே சிட்டி சொல்கிறாரு, அவனை அப்படியே அங்கே நீங்கள் ஒரு இடத்துல வைங்க, நான் வந்து பணத்தை வாங்கிக்கிறேன்னு சொல்லி சிட்டி உடனே கிளம்பி போக அங்கே கதிரும் கதிரோட ஒய்ஃபும் வசமாக மாட்டிக்கிறாங்க. உடனே இங்கே சிட்டி சொல்கிறாரு, ரோகிணி கிட்ட இருந்தும் மனோஜ் கிட்ட இருந்தும் முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றி வாங்கின அந்த கதிர் நீங்கள் தானே, வீட்டுக்கு நீங்கள் ஓனராகவே இல்லை, வீட்டில் வாடகை இருந்த நீங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லி எத்தனை பேரை ஏமாத்திருக்கீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, உங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ரோகிணி எல்லா ஏற்பாடும் செஞ்சாங்க, நீங்கள் பணத்தை தரலன்னா அப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது, முப்பது லட்ச ரூபா பணத்தையும் திருப்பி தரீங்களா இல்லையா, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு இங்கே வெளுத்து வாங்குறாரு சிட்டி. உடனே வேற வழி இல்லாமல் இங்கே ரோகிணியோட முப்பது லட்ச ரூபா பணத்தையும் அந்த கதிர் சிட்டிக்கிட்ட கொடுத்துட்றாங்க. பணத்தை வாங்கின சிட்டி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. எந்த ஒரு வேலையும் இல்லாமல் பெரிய உழைப்பும் இல்லாமல் இவ்வளோ பணம் நம்ம கைக்கு வந்திருக்கு, இதை எதுக்கு ரோஹிணி கிட்ட சொல்லணும், கதிரை கண்டுபிடிச்ச விஷயத்த நம்ம சொல்லாமல் இந்த பணத்தை நாம பயன்படுத்திக்க வேண்டிதான், யாருக்கும் தெரியாது. அப்படி கேட்டால் இந்த பணத்தை பிஏ தினேஷ்க்கு தான் செலவு பண்ணேன், அவன் உங்கள் வழிக்கு வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பணத்தை கொடுத்தேன்னு சொல்லி சமாளிக்க வேண்டிதான். இந்த மா இந்த ரோகிணி பிஏ தினேஷ் பேரை சொன்னாலே நம்ம பக்கம் வரவும் மாட்டா, பணத்தை கேட்கவும் மாட்டா. ஏன்னா இவளை பற்றின உண்மை வெளியில் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற ரோகிணி வேற ரோகிணி நம்ம கிட்ட எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கதிரை கண்டுபிடிச்சு பணத்தை வாங்கின இங்கே சிட்டியும் அந்த பணத்தை தானே பயன்படுத்தணும், ரோஹிணிக்கு தரக்கூடாது அப்படின்ற முடிவில் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரோஹிணி யோசிக்கிறாங்க, ரெண்டு மூணு நாள் ஆகுது, இன்னுமா சிட்டி அந்த கதிரை பற்றி எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்காம இருக்காரு, இப்படியே போச்சுன்னா அந்த கதிர் அப்புறம் முத்து கண்ணில் பட்டா அப்புறம் முத்துவும் மீனாவும் அந்த பணத்தை வாங்கிடுவாங்க, மறுபடியும் நாம் இந்த வீட்டில் நல்ல பேர் வாங்க முடியாது. எப்பயும் இங்கே அண்ணாமலை மாமா இங்கே முத்துவையும் மீனாவையும் தான் தலையில தூக்கி வச்சு அப்புறம் கொண்டாடுவாங்க, இந்த முத்துவும் நம்மளை சொல்லி சொல்லி காமிப்பாரே, என்ன ஏதுன்னு சிட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்போம், பணம் கிடச்சிருச்சான்னு கேட்போம்னு சொல்லிட்டு ரோஹிணி சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல், ஆமாம் சிட்டி, நீங்கள் அந்த கதிரை பற்றி ஏதாவது விசாரிச்சிங்களா, கதிரோட கதிரோட ஃபோட்டோ கிடச்சிருச்சே, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்பி அந்த கதிரை கண்டுபிடிச்சி பணத்தை வாங்கிட்டீங்களா, எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, சீக்கிரமாக பணம் கிடச்சா எனக்கும் நல்லா இருக்கும், வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என் அத்தை கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, நீங்கள் சீக்கிரமாக எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே சிட்டி சொல்கிறாரு, ரோகிணி மேடம் உங்களுக்கு உதவி செய்யணும் தான் நானும் நினைக்கிறேன், நாங்கள் இந்த பணத்தை தேடி கண்டுபிடிச்சா நீங்கள் தான் எனக்கு பணம் தரேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, ஆனாலும் இங்கே பிஏ தினேஷை நான் வந்து வெ வேற ஊருக்கு அனுப்பியிருந்தேன். இப்போ அந்த பிஏ தினேஷ் மறுபடியும் இங்கே வந்து நிற்கிறான். அவன் உங்கள் வழிக்கு வேற வரக்கூடாது. நான் எத்தனை விஷயத்தை தான் சமாளிக்க, உங்களை பற்றின நிறைய உண்மை அந்த பிஏ தினேஷ்க்கு தெரிஞ்சிருக்கே. அவன் அது எல்லாத்தையும் என்கிட்டயும் சொல்லிட்டான். ஒவ்வொன்றா வெளியில் வந்தால் உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. எனக்கு நீங்கள் தான் முதல்ல பணம் கொடுக்கணும். ஏன்னா பிஏ தினேஷை மறுபடியும் உங்கள் வழிக்கு வராமல் செய்யணும் இல்லையா? அதனால் நீங்கள் எனக்காக ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஏற்பாடு பண்ணுங்க. அதுக்கப்புறமா நான் அந்த பணத்தை தேடி சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்ட ரோஹிணி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க? நீங்கள் தான் எங்கேயோ பிஏ தினேஷை அனுப்பிட்டேன், இனி அவன் உங்கள் வழிக்கு வரமாட்டான்னு சொன்னீங்க, மறுபடியும் அவன் வந்துட்டான்னு சொல்கிறீங்களே, என்ன இது அப்படின்னு கேட்க, நான் சொல்கிறத கேளுங்க. உங்கள் வாழ்க்கையை பற்றியும் நீங்கள் ஏற்கனவே என்னெல்லாம் இங்கே பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்கன்ற எல்லா உண்மையும் பிஏ தினேஷ் என்கிட்ட சொல்லிட்டாரு. இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் நல்லா வாழணும்னா அந்த பிஏ தினேஷ் உங்கள் வீட்டு பக்கம் வராமல் உங்களுக்கு பிரச்சனை செய்யாமல் இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி பணத்தை ஏற்பாடு பண்ணுங்கள். இப்போ முப்பது லட்ச ரூபா பணத்தை பற்றி கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. கதிரை கண்டுபிடிச்சா பணம் கிடைச்சா நான் திருப்பி தரேன். நீங்கள் இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாரு இங்கே வந்து சிட்டி. இதை கேட்ட ரோஹிணியால் பதில் பேச முடியல. வசமாக மாட்டிக்கிட்டேன். இந்த சிட்டியை நம்பி முப்பது லட்ச ரூபாயை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொன்னது என் பெரிய தப்பாக போச்சு. பேசாமல் முத்து மீனாவுமே அந்த கதிரை கண்டுபிடிச்சு பணத்தை வாங்கியிருந்தா கூட எப்படியோ பணம் கிடச்சிது அப்படின்ற ஒரு நிம்மதி இருந்திருக்கும். ஆனால் அந்த சிட்டியை நம்பி நான் மறுபடியும் ஏமாந்து தான் நிற்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் அந்த பிஏ தினேஷ் வேற வந்துட்டு தான் இந்த சிட்டி சொல்கிறானே. சிட்டி மாற்றி மாற்றி பேசுகிறத பார்த்தா பயமாக இருக்குது. அந்த பிஏ தினேஷுக்காக இன்னும் ரெண்டு லட்ச ரூபாயை நான் தரணுமா? எப்படி இதெல்லாம் நான் சரி செய்ய போகிறேன்னு புரியல. நான் இவ்வளோ பணத்துக்கு எங்கே போகிறது? ஏற்கனவே விஜயா அத்தை வேற உன் அம்மா கிட்ட உன் அப்பா கிட்ட பணத்தை கேளு, உன் மாமா கிட்ட பணத்தை கேளுன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இதில் வேற மனோஜ் யார்கிட்ட உதவி கேட்டிருக்கேன்னு கேள்வி கேட்குறான். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, மறுபடியும் அவமானப்பட்டு தான் நிற்க போகிறேன் போல அப்படின்னு என்ன செய்யனே தெரியாமல் சிட்டியை நம்பி ஏமாந்து போன ரோகிணி ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செல்வமும் முத்துவும் அந்த கதிரை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னுட்டு கதிர் ஏற்கனவே இருக்கிறேன்னு சொன்ன ஏற்காடுக்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே போகும்போது தான் இங்கே எதிரில் ஒரு கடையில் கதிரும் அவங்க ஒய்ஃபும் நிற்கிறத முத்து பார்க்குறாரு. பார்த்த உடனே செல்வத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க தான் இவங்க தான் செல்வம், இவங்களை தேடி தான் வந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் மனோஜை ஏமாற்றி முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போனது இவங்களே தான். இன்னைக்கு இவங்களை சும்மா விடக்கூடாது. அங்கேருந்து பணத்தை வாங்கிட்டு வந்து தன்னுடைய சொந்த ஊரில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க போல. நம்மளை மட்டும் இல்லை, நிறைய பேரை இப்படி தான் ஏமாத்திருக்காங்க. வீடு வாங்கி தரேன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் ஏமாத்திட்டு பணம் எடுத்துகிட்டு வர்றது தான் இவங்களுடைய எண்ணமாகவே இருக்குது. இன்னைக்கு இவங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த கடைக்குள்ளே இருந்த கதிரையும் கதிரோட ஒய்ஃபையும் அங்கே போயிட்டு வெளுத்து வாங்குறாரு முத்து. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்களை அப்படியே ஏமாத்திட்டு வந்தால் சும்மா விட்டுருவோம்னு நினச்சிங்களா? நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது என் அண்ணனோட பணம் இல்லை, என் அப்பாவோட பணம். முப்பத்தஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு உழைச்ச என் அப்பாவோட பணத்தை நீங்கள் வந்து வீணாக செலவு செய்வீங்களா? ஏற்கனவே அந்த மனோஜ் குடும்பத்தை ஏமாத்துறான், வெளியில உங்ககிட்ட ஏமாந்து நிற்கிறான். பணம் எங்க? அந்த முப்பது லட்ச ரூபா பணம் எங்க? என் அண்ணனோட பணத்தை நீங்கள் திருப்பி தாங்க அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமாக கேட்க, உடனே அங்கே வந்து கதிர் சொல்கிறாரு, என்னங்க நீங்கள் ஏற்கனவே ஒரு ஆள் வந்து எங்களை வெளுத்து வாங்கி பணத்தை வாங்கிட்டு போயிட்டான், மறுபடியும் வந்து உங்கள் அண்ணனோட பணத்தை கேட்டால் எங்கேருந்து நாங்கள் தரது அப்படின்னு சொல்ல, அது உடனே செல்வம், முத்து இவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்கிற மாதிரி தெரியுது, நாம தானே இங்கே மனோஜோட பணத்தெல்லாம் தேடிட்டு இருக்கோம், அப்புறம் யார் வந்து பணத்தை வாங்கியிருப்பா முத்து, இவங்க ஏதோ சமாளிக்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு செல்வம் சொல்கிறாரு. உடனே அந்த கதிர் அழுதுகிட்டே, இல்லை தம்பி நான் பொய் சொல்லலை, நான் உங்கள் அண்ணனை ஏமாத்துனது உண்மை, உங்கள் அண்ணன் மாதிரியே நிறைய பேரை ஏமாத்திருக்கேன், இப்படி ஏமாற்றி தான் நாங்கள் வாழ்க்கையவே நடத்திட்டு வரோம், ஆனால் உங்ககிட்ட இப்படி வசமாக மாட்டுவோன்னு நினைக்கவே இல்லை, ஏற்கனவே ஒருத்தவங்க எங்களை கண்டுபிடிச்சி வந்து எங்களை வெளுத்து வாங்கி உங்கள் அண்ணனோட பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க, நாங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்ல, அது உடனே முத்துவோம், நாங்கள் எப்படி நீங்கள் சொல்கிறத நம்புறது, எங்கள் பணம் வந்தாகணும், இல்லைன்னா உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும்னு சொல்ல, கதிரோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, தம்பி நாங்கள் சொல்கிறது உண்மைதான், எங்களை வந்து பார்த்ததும் எங்ககிட்ட பணம் வாங்கினது வேற யாரும் இல்லை, அங்கே சிட்டின்னு பேர் சொன்னாங்க, அதுவும் ரோஹிணி சொல்லி தான் அவர் வந்து எங்ககிட்ட பணத்தை வாங்கினதா சொன்னார், பணத்தை கொண்டு போய் ரோஹிணிக்கிட்டேயே கொடுத்துருவேன்னு சொன்னாரே, பணத்தை வாங்கிட்டு போன அவர் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லலையா, நீங்கள் எங்களை தேடி வருவீங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கலப்பா, உண்மையாக தான் சொல்கிறோம், சிட்டின்ற ஆள் வந்து எங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு, அது மட்டும் இல்லை ரோஹிணிக்கும் பணம் கிடச்சிருக்குமே அப்படின்னு சொல்ல சொன்ன உடனே இங்கே செல்வம் சொல்கிறாரு, இவங்க அழுதுகிட்டே பேசுகிறத பார்த்தா உண்மையாக தான் இருக்குது, இருந்தாலும் இவங்களை இப்படியே விடக்கூடாது, காரில் தானே போகிறோம், கூட வர சொல்லு, இவங்க அந்த ரோகிணி முன்னாடியே வந்து கேட்கட்டும், இந்த உண்மையெல்லாம் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையுமே முத்து உடனே தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடிவெடுக்கிறாரு. இங்கே எப்படியோ கதிரை கண்டுபிடிச்சாச்சு, ஆனால் பணத்தை எதுக்காக இந்த ரோஹிணி சொல்லி இந்த சிட்டி வாங்கிட்டு போனோம், சிட்டிக்கு எதுக்கு இந்த வேலை, ரோஹிணி என்னையும் மீனாவையும் அதனால தான் இதில் தலையிட வேண்டான்னு சொல்லிட்டாங்களா, அவங்களே பணத்தை கண்டுபிடிச்ச மாதிரி வீட்டில் சொல்லி நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சிருக்காங்க, இன்னைக்கு இருக்கு அந்த ரோஹிணிக்கு அப்படின்னு சொல்லி அந்த கதிரையும் கதிரோட ஒய்ஃபையும் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. இந்த ரோஹிணிக்கு பணம் கிடச்சிருக்கு, மறுபடியும் இந்த ஜீவா கிட்ட பணத்தை வாங்கிட்டு குடும்பத்தை ஏமாத்துற மாதிரியே இவங்க கிட்ட இருந்த முப்பது லட்ச ரூபாயை வாங்கிட்டு பணம் கிடைக்கலன்னு இன்னும் நடிச்சிட்டு இருக்காங்க, அம்மா கிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கதிரை கண்டுபிடிச்சி மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு முத்து. வீட்டுக்கு கூட்டிட்டு போன அந்த கதிரும் கதிரோட ஒய்ஃபும் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுகும்போது அவங்கள பார்த்துட்டு விஜயா ரொம்பவே கோவமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. யார் பணத்தை யார் ஏமாத்துறது, உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, நல்ல வேளை முத்து கண்ணில் பட போயிட்டு எப்படியோ உங்களை கண்டுபிடிச்சிட்டான், எங்க என் பையனோட முப்பது லட்ச ரூபா பணம் தரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி விஜயா கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டே சொல்றாங்க, எங்க பணத்தை சிட்டின்ற ஒரு ஆள் வாங்கிட்டு வந்துட்டாரு, அதுவும் உங்க மருமக ரோஹிணி சொல்லி தான் அவர் எங்ககிட்ட வந்து பணத்தை வாங்கியிருக்காரு, நீங்க என்ன ஏதுன்னு உங்க மூத்த மருமக ரோஹிணி கிட்டேயே கேளுங்க, நாங்க ஏமாத்தணும்னு நினைச்சது உண்மைதான், ஆனா நாங்க அந்த சிட்டிக்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோம், பணத்தையும் கொடுத்துட்டோம், இனி எங்களுக்கும் அந்த பணத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்க சொல்றதை நம்புங்க அப்படின்னு சொல்ல விஜயா ரொம்பவே கோவமா, ரோஹிணி வெளியில வா, ரோஹிணி வெளியில வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்க ரோகிணி வந்துட்டு அத்தை என்னத்தன்னு கேட்க, இவங்கள உனக்கு தெரியுதா, இவங்க கிட்ட இருந்து சிட்டியை வச்சு பணத்தெல்லாம் வாங்கிட்ட போல, மறுபடியும் ஜீவாவை ஏமாத்துற மாதிரி இதுலயும் ஏமாத்தலான்னு பாக்குறியா, என் பையனோட முப்பது லட்ச ரூபா பணம் எங்க அப்படின்னு கேட்க, அத்தை இல்லத்த, நான் யார்கிட்டயும் பணம் வாங்கல, முப்பது லட்ச ரூபா பணத்தை நான் கண்டுபிடிக்கவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பொய் சொல்லாத, நீ ஏற்கனவே பண விஷயத்துல பொய்க்கு மேல பொய் சொல்லுவேன்னு உன் மேல எனக்கு இப்ப நம்பிக்கையே இல்லை, எனக்கு இப்ப முப்பது லட்ச ரூபா பணம் வந்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்றாரு, ஏன் பார்லலம்மா, ஏன் நாங்கள் பணத்தை கண்டுபிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சிட்டி மூலமாக பணத்தை வாங்கிக்கிட்டு இப்படி ஏமாத்துறீங்களா? சிட்டி ஏற்கனவே இவங்களை கண்டுபிடிச்சி வெளுத்து வாங்கி முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டான், அது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் தானே சிட்டியை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, ஏன் அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கலையா என்ன? இல்லை மறுபடியும் சிட்டி உங்களை ஏமாத்திட்டானா அப்படின்னு ரோஹிணி கிட்ட முத்து கேள்வி கேட்கும் போது தான் சிட்டிக்கு இங்கே வந்து சிட்டி தன்னை ஏமாத்துனதையே இங்கே ரோஹிணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ முப்பது லட்ச ரூபா பணத்துக்கு ஆசைப்பட்டு இன்னும் பணம் கிடைக்கலன்னு பொய் சொல்லி என்னை ஏமாற்றி நம்ப வச்சு என்னை ரொம்பவே ஏமாத்திட்டானே இந்த சிட்டி, இந்த சிட்டியை நம்பியிருக்க கூடாது. அப்போ மறுபடியும் ரெண்டு லட்ச ரூபா பணம் வேற கேட்டானே பிஏ தினேஷ் வந்துட்டான்னுட்டு, இப்போ நான் என்ன செய்யறது, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த சிட்டியை நம்பி ஏமாந்து போயிட்டேனே அப்படின்னு ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் முத்துவுக்கு தெரியுது பணம் இருக்கிறது வேற எங்கேயும் இல்லை, இந்த ரோஹிணிக்கிட்டையும் பணம் இல்லை, சிட்டி தான் பணத்தை வாங்கி ஏமாத்திருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, அம்மா இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கட்டும், நீங்கள் ரோஹிணியை கவனிச்சுக்கோங்க, நான் அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தோட வரேன், இவங்க சொல்கிறது உண்மையா என்னன்னு கண்டுபிடிக்கணும்ல, சிட்டியை போய் பார்த்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியை பார்க்கறதுக்காக முத்து கிளம்பி போறாரு. இங்கே சிட்டி தன்னுடைய ஆஃபீஸில் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாரு. இந்த ரோஹிணி நம்மளை நம்பி முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டாங்க, இந்த மனோஜையும் ரோஹிணியவும் ரொம்ப அழகா ஏமாத்திரலாம் போலயே, பணத்து மேலே அவங்களுக்கு பொறுப்பு இல்லை, அதனால தான் என்ன நம்பி இந்த பெரிய பொறுப்பை கொடுத்தாங்க, ஆனால் அவங்களால இவ்வளோ பணம் அதுவும் ஒரே நாளையில் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையே, இதுவும் நல்லா தான் இருக்குது, யாராவது நம்மளை நம்பி வராங்கன்னா அவங்கள நல்லாவே ஏமாத்தலாம் போல அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காரு. அந்த சமயம் அங்கே போன முத்துவும் இங்கே சிட்டிக்கிட்ட கேட்குறாரு, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, ரோகிணியால் பணம் கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறியான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, யார் அனுப்பி நீ இங்கே வந்த, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல, வாயை மூடு, நான் என்ன வேணும்னு உன்கிட்ட பணம் கேட்கவா வந்தேன், என் அப்பாவோட பணத்தை வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன், நீ ரோஹிணியை ஏமாற்றலாம், மனோஜை கூட ஏமாற்றலாம், ஆனால் என்னையும் மீனாவையும் ஏமாற்ற முடியாது, ரோகிணியோட பணம் எங்கே, இப்போ என் அப்பாவோட பணம் வந்தாகணும், முப்பது லட்ச ரூபா பணத்தை தரியா இல்லை நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எந்த பணமும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்ல, அதான் கதிரையும் கதிர் ஒய்ஃபையும் கண்டுபிடிச்சி பணத்தை வாங்கிட்டியே, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், இப்போ எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி சிட்டியை பேச சிட்டி பேச பேச இங்கே வெளுத்து வாங்குறாரு முத்து. பொய் சொல்லி அந்த பார்லர் மாதிரியே நீயும் ஏமாத்தலான்னு பார்க்குறியா, உன்னெல்லாம் நான் நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளுத்து வாங்கும்போது வேற வழி இல்லாமல் பணம் தானே வேணும், நான் தந்துடுறேன், இப்போ இங்கேருந்து கிளம்பு, அந்த ரோகிணியோட பணத்தை நானே வச்சுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் இப்படி நீ வந்து அந்த பணத்துக்காக நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்தா முத்து முப்பது லட்ச ரூபா பணம், இது ரோஹிணி வந்து வாங்கி தர சொன்ன பணம் தான், அந்த கதரையும் அவங்க ஒய்ஃபையும் கண்டுபிடிச்சி வாங்கின பணம் தான் இது, இந்த அந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, என்னை விடு முதல்ல அப்படின்னு பணத்தை கொடுத்துட்றாரு சிட்டி. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத பணத்தை சிட்டி கண்டுபிடிக்க சிட்டிக்கிட்ட இருந்த பணத்தை முத்து வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போறாரு.
பார்லல்லம்மா தேவையில்லாமல் இந்த மாதிரியான ஆளுங்க கிட்டலாம் உதவி கேட்டு இப்போ இவனை வெளுத்து வாங்க வேண்டிய நிலைமையில நான் இருந்திருக்கேன். இந்த பணம் எப்படியும் மனோஜுக்கும் பார்லர் அம்மாவுக்கும் கிடைக்கக்கூடாது. என் அப்பா கஷ்டப்பட்ட பணத்தை ஏமாத்துனாங்கல்ல, இந்த பணம் எல்லாமே என் அப்பாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தோட வீட்டுக்கு போன முத்து பணத்தை கொண்டு போய் இங்கே வந்து அண்ணாமலை கையில் கொடுக்க அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டே அந்த பணத்தை வாங்கிட்டு, எவ்வளோ நாளாச்சு இந்த மனோஜ் என் பணத்தை எடுத்துகிட்டு போனான், திருப்பி இந்த பணம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் முத்துவால் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பணத்தை வாங்கின அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டே முத்துவை கட்டிப்பிடிச்சு ரொம்பவே அழுகிறாரு. முத்து, நான் வந்து மனோஜை படிக்க வச்சேன், ஆனால் அவனுக்கு புத்திசாலித்தனம் பத்தலை. ஆனால் நீ படிக்கல, நீ ரொம்ப தைரியமாக வளர்ந்த. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ மட்டும்தான் என் பையனாக வந்து நிற்கிற. இப்போ உன்னால தான் இந்த பணம் கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முத்து அப்படின்னு அந்த பணத்தை கையில் வாங்கிட்டு சந்தோஷத்தில் கண் கலங்கி போய் நிற்கிறாரு அண்ணாமலை. அது மட்டும் இல்லாமல் மனோஜையும் இங்கே ரோகிணியவும் அண்ணாமலை வெளுத்து வாங்குறாரு. பாத்தியா மனோஜ், நீ மட்டும் ஏமாறலை, இந்த ரோஹிணியும் அந்த சிட்டியை நம்பி ஏமாந்துருக்காங்க. ஏமா ரோகிணி, இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாக இருந்துட்டு சிட்டிக்கிட்ட என்னம்மா உனக்கு பேச்சுவார்த்தை வேண்டி கிடக்கு? நீ எதுக்குமா இந்த உதவியை அந்த சிட்டியை செய்ய சொன்ன? பாத்தியா, உன்னையே ஏமாத்திட்டு இந்த பணத்தை எடுக்கணும்னு நினச்சி நினச்சிருக்கான். முத்து மட்டும் இல்லைன்னா மறுபடியும் சிட்டிக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்க முடியாது. இந்த கதிர் மேலே முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாம ஏமாந்துருக்கோம், நாம இந்த பணத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கோம், இனி இவன் இந்த மாதிரி ஆளுங்க யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்ல இங்கே அந்த கதிர் மேலேயும் கதிரோட ஒய்ஃப் மேலேயும் முத்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. உடனே மீனா ரோஹிணியை பார்த்து சொல்கிறாங்க, இதுக்கு தான் ரோஹிணி அப்போவே சொன்னேன், சிட்டி மாதிரி ஆளுங்க கிட்டலாம் நீங்கள் வந்து பணம்லாம் வாங்காதீங்க, அது சரியாக இருக்காதுன்னுட்டு. அவன் நல்லவனே இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் அவன்கிட்ட போய் பணம் வாங்குனீங்க. இப்போ உங்களையே நம்ப வச்சு முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாத்துறோம்னு நினச்சான். என் வீட்டுக்காரர் மட்டும் இல்லைன்னா இந்த பணமும் கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும், அப்பா அதான் பணம் கிடச்சிருச்சுல்ல, இந்த பணத்தை கொடுங்கப்பா, நான் சந்தோஷ் சார்கிட்ட கொடுத்து கொஞ்சம் பிரச்சனையை சமாளிப்பேன்ல. அது மட்டும் இல்லைப்பா, சப்டீலர்ஸ் எல்லாருமே ஃபோன் பண்ணி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கொஞ்சம் எனக்கு பணம் தேவைப்படுதுப்பா, இந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை தாங்க, பெரிய லாபம் கிடைக்கும் போது திருப்பி கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. அதுக்கு அண்ணாமலை, நான் எதுக்குடா உனக்கு பணத்தை தரணும்? ஏன் என் பணத்தை எடுத்துட்டு போய் என்னை அவமானப்படுத்தின, என்னை எல்லார் முன்னாடியும் தலகுனிய வச்ச, மொத்தத்துல நீ ஏமாந்துட்டு வந்து நின்னியே, அப்ப எனக்கு எப்படி இருந்திருக்கும்? கஷ்டப்பட்டு அப்பாவோட கஷ்டப்பட்டு உழைச்ச பணமாச்சேன்னு என்னை பத்தி யோசிச்சியாடா? நான் எதுக்கு உன்னை பத்தி யோசிக்கணும்? நீ என்ன வேணாலும் செய், அந்த கடையோட ஓனராக கூட இருந்துக்கோ, ஆனா இந்த பணம் உனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது விஜயா சொல்றாங்க ரோகிணி கிட்ட, என்ன பேச்சு பேசின, முத்துவும் மீனாவும் பணத்தை கண்டுபிடிச்சு தர வேண்டாம், நானே எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேன், பணத்தை தேடி நானே கண்டுபிடிக்கிறேன்னுட்டு இப்ப அந்த சிட்டி கிட்ட போய் உதவிக்குன்னு நின்றுருக்க, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல ரோகிணி? அந்த சிட்டி பணத்தை கண்டுபிடிச்சிட்டு உன்னையே ஏமாத்தணும்னு நினைச்சிருக்கான். அந்த மாதிரியான சிட்டிக்கிட்ட நீ கடன்லாம் வாங்கியிருக்கல்ல, நீ எல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட. ஒன்னெல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளா நான் கொண்டு வந்திருக்கவே கூடாது. எத்தனையோ நாள் மீனாவை அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனா மீனாவால இப்படிப்பட்ட பிரச்சனைன்னு ஒன்றும் வந்ததே இல்லை. ஆனா நீ பார்லருக்கு போறேன்னு சொல்லிட்டு சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்குறது, சிட்டிக்கிட்ட போய் உதவி கேட்கறதுன்னு சிட்டிக்கும் உனக்கும் அப்படி என்னதான் சம்மந்தம் இருக்கு? நீ எதுக்காக இப்படிலாம் நடந்துக்கிற? நீ இப்படி செய்யறதெல்லாம் பார்த்தா உண்மையாவே நீ பணக்காரி தானான்னு எனக்கு சந்தேகம் வருது. உன்னெல்லாம் மருமகனை சொல்ல எனக்கு தான் அவமானமா இருக்கு. இனி என் முகத்திலேயே முழிக்காத, முதல்ல இங்கேருந்து கிளம்பு. உன்னெல்லாம் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா கூட்டிட்டு வந்தது பெரிய தப்புன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். எப்படியோ முத்து பணத்தை கண்டுபிடிக்க போயிட்டு என் வீட்டுக்காரர் இப்போ சந்தோஷமா இருக்காரு. இதே பணத்தை நீ கண்டுபிடிச்சிருந்தா இந்த பணமே கிடைச்சிருக்காது. நீ எங்களை ஏமாத்தணும்னு நினைச்ச, பணம் கிடைச்ச உடனே அந்த சிட்டி உன்னை ஏமாத்தணும்னு நினைச்சிட்டா பாத்தியா ரோகிணி. நீ போய் அவனை நம்புனல, அதனாலதான் நீ இப்படி அவமானப்பட்டு நிக்கிற. நீ முதல்ல உன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, இல்லைனா உன் சொந்தக்காரங்களையாவது நான் பார்த்தாகணும். அப்படி இல்லைன்னா நீ மலேசியாவுக்கு கிளம்பிரு, இங்கே இருக்காத அப்படின்னு ரொம்பவே கோவமா இங்கே ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. வர வர இந்த ரோகிணி பணக்காரி தானான்ற சந்தேகம் எனக்கு வந்துருச்சு. இவளெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு இங்கே வந்து விஜயா சொல்லும்போது ரோகிணி நினைக்கிறாங்க, எப்படியாவது சிட்டி மூலமாக இந்த முப்பது லட்ச ரூபா பணத்தையும் வாங்கி இவங்க கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த சிட்டி என்னையே ஏமாத்தணும்னு நினச்சிட்டானே. அது மட்டும் இல்லாமல் முத்து எப்படியோ பணத்தை கண்டுபிடிச்சி அண்ணாமலை அங்கிள் கிட்ட கொடுக்க போயிட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க, அவமானப்படுத்துகிறாங்க. மறுபடியும் முத்து மீனா முன்னாடி நான் அவமானப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைமையில வந்து நிற்கிறேன்னு சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இங்கே மனோஜ் நினைக்கிறாரு, அப்பாவுக்கு பணம் கிடைச்சா எப்படியும் கேட்டு வாங்கிடலான்னு பார்த்தா இந்த ரோஹிணி செஞ்ச செயலால் கிடைச்ச பணத்தை கூட அப்பா எனக்கு தரவே மாட்டேன்னு முடிவெடுத்துட்டாரே, இனி எப்படி நான் சந்தோஷ் சாருக்கு முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுக்கறது? இது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் முத்துவையும் மீனாவையும் புகழ்ந்து பேசுகிறாங்க. ரோகிணியால் நானும் அவமானப்பட்டு நிற்கிறேன். அப்போவே சொன்னேன் இங்கே முத்து மீனாவே பணத்தை கண்டுபிடிச்சி கொடுக்கட்டும்னு. இதில் வேற யாரும் உதவி செய்ய வேண்டான்னு கடைசியில் அந்த சிட்டிக்கிட்ட போய் உதவிக்குன்னு நின்று அவமானப்பட்டு நிற்கிறா அப்படின்னு ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு மனோஜ். இங்கே ரோகிணியோட செயலெல்லாம் பார்த்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்பவே சந்தேகம் வருது. இந்த பார்லமா உண்மையாகவே பணக்காரங்களா இருந்தா இந்த சிட்டி மாதிரி ஆளுக்கிட்டலாம் எதுக்கு போய் பேச போறாங்க, எதுக்கு கடன் வாங்க போறாங்க, உதவிக்காக எதுக்கு சிட்டியை தேடி போகணும்? இவங்க செய்யறதெல்லாம் சரியில்லை. கண்டிப்பா இந்த பார்லமா மலேசியாலேருந்து வந்த மாதிரியே இல்லையே, இவங்க மலேசியாலேருந்து வந்திருக்காங்களா, இவங்க உண்மையாவே பணக்காரங்க தானா, இல்ல குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கிறாங்களான்ற உண்மையை சீக்கிரமாவே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு முத்து. கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணாமலை முத்துக்கிட்ட வந்து மெதுவா பேசுறாரு. முத்து, நீ கண்டுபிடிச்சு கொடுத்த பணம் எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம். இந்த பணம் மறுபடியும் என் கைக்கே வரும்னு நான் எதிர்பார்க்கல. நீ இந்த உதவியை செஞ்சு என்னை வந்து கண் கலங்க வச்சுட்டப்பா முத்து. நீயும் மீனாவும் ரொம்ப நாள் சந்தோஷமாக ஒற்றுமையாகவே வாழணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் கண்டிப்பாக உனக்கும் ரவிக்கும் மட்டும்தான். என்னை ஏமாத்தின மனோஜுக்கும் ரோகிணிக்கும் இந்த பணத்துலேருந்து நான் எந்த ஒரு பங்கையும் தரப்போகிறதில்ல. எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு முத்து. என் பணத்தை நீ தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துட்ட. மனோஜால அவமானப்பட்டேன், ஏமாந்து போய் நின்னேன். ஆனால் என் பையனை நிரூபிச்சு என்னை சந்தோஷப்படுத்திட்ட முத்து அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அண்ணாமலை பேசுறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு முத்து.